என் அன்புக்குரிய அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி மங்களகரமான செவ்வாயில் வந்திருக்காங்க. அப்படியே மங்களகரமான மஞ்சளோட நம்ம வீடியோவை ஆரம்பிக்கலாம். இந்த வருஷம் நம்ம தோட்டத்திலேயே எனக்கு எல்லாமே கிடச்சிடுச்சுங்க. சாமிக்கு வேண்டிய அத்தனையும் வாழை இலை, வெற்றிலை, மஞ்சள், எலுமிச்சம்பழம், பூக்கள், பால்கனி மலரில் இன்றைக்கி பொங்கல் திருநாள் அன்று மஞ்சள் கலரில் ஒரு அடுக்கு செம்பருத்தி சூப்பராக பூத்திருந்தாங்க. அப்படியே பாருங்கள், காஸ்மோஸ் குட்டி செடி தான் இது. எல்லாமே பால்கனி மலர்ஸ் தான். அடினியம் இதெல்லாம் நான் பறிக்கவே மாட்டேன், எந்த பூக்களையும் பால்கனியில் இருக்கிறது. அப்படியே நம்ம பால்சம் பூக்கள் அவங்க ஆதரவு தராங்க. ஐஸ்வர்யம் தரும் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. முதல் முறையாக நம்ம பால்கனியில் பொங்கல் அன்னைக்கு ரெண்டு பூக்கள் கொடுத்துருக்காங்க. பொங்கல் திருநாளன்று கவலைகளை மறந்து சந்தோஷமாக இந்த வருடம் நம்ம ஆரம்பிக்கலாம். Happy Pongal. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தும் இன்பத்தில் மகிழ்ச்சியும் பொங்க நம் ரோஜாக்கள் வரவேற்கின்றன. இன்றைக்கி எத்தனை ரோஜாக்கள் பாருங்கள் ஒரே செடியில். வாங்க வாங்க அப்படியே நம்ம பூக்களை ஒரு பார்வை பார்த்துடுறோம். பொங்கல் தினத்தன்று எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் ரோஜா பூக்கள், வாஸ்து பூக்கள் அத்தனையும் நம்ம வீட்டில் இன்றைக்கி பூத்துருக்காங்க.
நமக்குள்ள மனசு.
நம்முடைய அழகிய பூந்தோட்டத்தை பார்த்து ரசிச்சிட்டோம். பொங்கல் சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிடலாம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.